இந்த பன்னிரண்டு தொடர்களையும் பாருங்க. இந்த தொடர்கள்ல முதல் தொடர் தவிர மீதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொடர்கள்லையும் ஒவ்வொரு தவறு இருக்கு. என்ன தவறு இருக்குன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. இதே கேள்வியை நான் மாணவர்கள் கிட்ட கேட்கும் போது மாணவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐயா இந்த பேர் வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நபர் என்ற சொல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பேர் வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நபர் என்ற சொல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது போட்டியில் இரண்டு பேர் வெற்றி பெற்றனர் அப்படின்னு சொல்லக்கூடாது, போட்டியில் இரண்டு நபர் அல்லது இரண்டு நபர்கள் வெற்றி பெற்றனர் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது சரியில்லை. அது மட்டும் இல்லாம நபர் என்ற சொல் அரபு மொழி சொல். நம்ம மொழி இந்த தொடர்களை எவ்வளவு அழகா மாத்துதுன்னு நீங்களே பாருங்க. ஒருவர் நடந்து வந்தார், இந்த தொடர் சரி. போட்டியில் இரண்டு பேர் வெற்றி பெற்றனர், இல்ல போட்டியில் இருவர் வெற்றி பெற்றனர். இரண்டு பேர் அப்படின்னு எழுதக்கூடாது, இருவர் அப்படின்னு தான் நம்ம எழுதணும். அதே மாதிரி அடுத்து பாருங்க, வாசலில் மூன்று பேர் கோலமிட்டனர், இல்ல வாசலில் மூவர் கோலமிட்டனர். நான்கு பேர் தேர்வு எழுதினர், இல்ல நால்வர் தேர்வு எழுதினர். அரசனோடு ஐந்து பேர் போர்க்களம் சென்றனர், இல்ல அரசனோடு ஐவர் போர்க்களம் சென்றனர். ஆறு பேர் புத்தகம் படித்தனர், இல்ல அறுவர் புத்தகம் படித்தனர். ஏழு பேர் எழுந்து சென்றனர், இல்ல எழுவர் எழுந்து சென்றனர். எட்டு பேர் கடுமையாக உழைத்தனர், இல்ல எண்மர் கடுமையாக உழைத்தனர். ஒன்பது பேர் கொண்ட குழு அமைத்தனர், ஒன்பதின்மர் கொண்ட குழு அமைத்தனர். இப்ப ஒன்பதின்மர் அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்துறதே இல்ல, ஆனா எழுத்து மொழிக்காவது அதை நம்ம பயன்படுத்தினா சிறப்பா இருக்கும். படத்தை பத்து பேர் பார்த்து ரசித்தனர், படத்தை பதின்மர் பார்த்து ரசித்தனர். பதின்மர் அப்படின்னா பத்து பேர் அப்படின்னு பொருள். சில பேர் குறைந்த மதிப்பெண் பெற்றனர், சில பேர் இல்ல சிலர் குறைந்த மதிப்பெண் பெற்றனர். வேலை வேண்டி பல பேர் விண்ணப்பித்தனர், பல பேர் இல்ல வேலை வேண்டி பலர் விண்ணப்பித்தனர். இந்த மாதிரி எழுதும் பொழுது பார்க்கிறதுக்கும் படிக்கிறதுக்குமே ரொம்பவும் அழகா இருக்கும்.